வணக்கம் தமிழக மக்களே இன்னைக்கு வந்து சென்னை போயிருந்தேன் கலாடா சேனல்ல இருந்து நாளைக்கு முன்னாடி நீங்க வாங்க இன்டர்வியூக்கு வாங்கன்னு ஓகேங்களா நானும் போயிருந்தேன் போயிட்டு நான் டீசெண்டான கொஸ்டின் தான் கேட்கணும் கரண்ட் இஷ்யூஸ் பத்தி கேளுங்க பிரச்சனை கிடையாது என்ன அவன் டிஃபை பண்ற மாதிரி கேட்க சொன்னேன் சோ ஆரம்பத்திலேயே அவங்க கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே வந்து அவங்க நிறைய வந்து அன்வான்ட் கொஸ்டின் எல்லாம் கேட்டு நான் பாதிலேயே எந்திரிச்சு வந்தேன் ஆங்கர மாத்துக்குன்னு சொன்னேன் ஓகேங்களா இது வரைக்கும் என் வீடியோவெல்லாம் வச்சு அவங்க வந்து நிறைய சம்பாரிச்சிருப்பாங்க நான் ஒரு பைசா கூட அவங்ககிட்ட வாங்குனதே இன்னைக்கு அந்த சேனல் மேல வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன் நூறுக்கு அடிச்சு என்ன வந்து பாத்தீங்கன்னா அவங்க இருக்கிறவங்க எல்லாரும் சுத்தி கேமரா எடுக்கிறோம்ன்ற பேர்ல அநாகரிகமாக நடந்து கலாட்டா சேனல் அந்த ஆங்கர் நவீன் அப்படின்ற நபர் மேல நான் கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸ்ல அவங்களும் எல்லாரும் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து எழுதி கொடுத்துருப்போனாங்க ஓகேங்களா இது வந்து பொதுமக்களுக்கு ஒரு எச்சரிக்கை மணி கலாட்டா சேனல யாராவது இன்டர்வியூ தயவு செஞ்சு யாரும் போகாதீங்க போனீங்கன்னா உங்களுக்கு டிராவல் எக்ஸ்பென்ஸ் கூட கொடுக்க மாட்டாங்க உங்ககிட்டயே காசு வாங்கி இது என்னங்க ஒரு குடுமையா இருக்கு ஏன் வீடியோவை எடுத்து போட்டு என்ன வச்சு சம்பாரிச்சு என்னையே தப்பா அசிங்கமா அதாவது செய்யாத விஷயங்கள்லாம் நீங்க அவர் இவ்ளோ அவர் பர்பஸ் ஃபுல்லாவே இது கிரியேட் பண்றாங்க நான் காவல் நிலையத்தில் திருப்பி சொல்ல வரேன் நூறுக்கு அடிச்சு போன் பண்ண இருக்கிற எல்லா பேரும் இவங்க வந்து பர்காவே கலாட்டா சேனல்ல என்ன நடக்குது கிரியேட் பண்ணி அதை வச்சு வந்து வீடியோ எடுத்து போட்டு காசு எடுத்து சம்பாதிக்கிறாங்க அவர்னஸ் ஆகுங்க பெரிய செலிபிரிட்டிஸ் நடிகர்கள் நீங்க வந்து கலாட்டா சேனலுக்கு யூடியூப் இன்டர்வியூ கொடுக்குறப்ப அது என்ன ஒரு விஷயம்னா பெரிய பெரிய நபர்களுக்கு அவங்க பணம் கொடுத்துடறாங்கன்னு நினைக்கிறேன் என்ன மாதிரி அப்பாவிகளை என்னோட வீடியோ நிறையங்க ஒன்னு ரெண்டு வீடியோ கிடையாது வீடியோ போட்டு போட்டு கோடி அதாவது லட்சக்கணக்காக சம்பாதிச்சிருப்பாங்க ஓகேங்களா நிறைய மில்லியன் நியூஸ்க்கு மேல போயிருக்கு பொதுமக்களோட விழிப்புணர்வுக்காக ஒரு இன்டர்வியூ எடுக்க போன இடத்துல நான் முதலே சொன்னேங்க கேட்கக்கூடாதுன்னு ஓகேங்களா அந்த நவீன்ற பையன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கேவலமா அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆபாசமாக வீடியோ போடுவாங்கல்ல காசுக்காக பணத்துக்காக மானத்தை விற்கிற அந்த மாதிரி ஒரு வகையை தான் கலாட்டா சேனல் நவீன்ற நபர் ஏற்கனவே சொல்லிட்டேன் ஓகேங்களா வேணும்னே சிக்க வைக்கணும்னே பண்றாங்க எல்லாத்துக்குமே கடவுள் இருக்கார் நவீன் வந்து அந்த கலாட்டா சேனல்ல இந்த குழப்ப பழக்கிறதுக்கு திருப்பி சொல்ல வரேன் போய் பிச்சை எடுக்கலாம் உண்மையை உயர்ச்சி சம்பாதிக்கலாம் நான் வந்த விஷயம் ஒரு ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்டா போனேன் என்ன இன்டர்வியூ வாங்கன்னு சொன்னாங்க நல்லா தெரிஞ்சுக்காங்க மக்களை ஏன் கை காசு செலவு பண்ணி தான் நான் கலாட்டா சேனலுக்கு போனேன் போறதுக்கு வர்றதுக்கு எல்லாம் என்னோட செலவு இப்ப மட்டும் இல்ல முத முதல்ல அவங்க எனக்கு இன்டர்வியூ பண்றேன் சகிலா மேடம் எடுத்தாங்க உங்களுக்கு டிராவல் எக்ஸ்பென்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லி என்ன ஏமாத்தினாங்க இது ஊர் அறிஞ்ச உண்மை கண்டிப்பா சொல்றேன் மதுரை மீனாட்சி தாய் மேல சத்தியமா அவங்க டிராவல் எக்ஸ்பென்ஸ் கொடுக்குறவங்களுக்குன்னு சொல்லி தான் என்னை கூப்பிட்டாங்க பர்ஸ்ட் இன்டர்வியூக்கு டிராவல் எக்ஸ்பென்ஸ் கூட கொடுக்கல அந்த சகிலா மேடம் வீடியோ மில்லியன் கணக்குல வீ போய் நிறைய லட்ச லட்சமா இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் எல்லாத்துலயுமே பாருங்களே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவங்க தான் நம்மள வந்து ஹைப்பா காமிச்சுற மாதிரி காமிச்சாங்க நான் பதினேழு எல்லாம் ஓட வரலங்க அந்த கலாட்டா சேனலே ஒரு கல தான் வந்தேன் உடனே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி அங்க இருக்கிற நபர்கள்லாம் வீடியோ எடுத்து அவங்களை வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி எல்லாமே நான் காமிச்சேன் ஸோ செலிபிரிட்டிஸ் நடிகர்கள் நடிகைகள் நீங்கள் போறப்ப காண்ட்ரவர்சியலாக பர்பஸ்குள்ளா ஆளுக்கே தமிழ் கொஸ்டின் கிரியேட் பண்ணி அவங்களை அவமானப்படுத்தி அது மூலியமாக காசு சம்பாதிக்கிறதா கலாட்டா சேனல் கலாட்டா சேனலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாரும் அவர்னஸா இருங்க கான்ட்ரவர்சியல் கொஸ்டின்ஸ் திரும்பி சொல்ல வரேன் நான் வந்து இன்டர்வியூ நிப்பாட்டிட்டேன் கான்ட்ரவர்சியல் கொஸ்டின்ஸு அன்னெசரி கொஸ்டின்ஸு அது மட்டும் இல்லங்க நம்மளை வச்சு காசு சம்பாதிக்கிறாங்க ஏதாவது ஒரு செலிபிரிட்டிஸ்க்கு கலாட்டா சேனலில் காசு கொடுத்துருப்பாங்களா ஏமாற்றி பண்ணுறாங்க நான் அந்த மீனாட்சி தலைமையில் சத்தியமாக சொல்கிறேன் வீடியோவில் அவங்க நிறைய லட்ச லட்சமாக சம்பாரிச்சிருக்காங்க இது வரைக்கும் ஒரு எக்ஸ்பென்ஸ் கூட கொடுக்கலங்க சொந்த காசில் சூணி வைக்கிறது இதுதான் இன்னைக்கு நானே காசு செலவு பண்ணி கலாட்டா சேனல்ல போய் என்னைய வந்து பாத்தீங்கன்னா அதாவது திட்டி வாயை பிடிங்க நிறைய பிடிங்களா நினைச்சாங்க அதை பத்தி இது பண்ணவே இல்லை முழுக்க முழுக்க கமர்ஷியல் இது மந்த் என்ன மற்ற யூடியூப் சேனல்ஸ் வரவங்க எல்லாருமே சொன்னாங்க மன்த் எண்டிங் உங்களை பத்தி கான்ட்ரவர் கிரியேட் பண்ணி அதை வீடியோ போட்டு அதை காசு சம்பாரிக்கிறதா கலாட்டா பண்ணிட்டு இருக்காங்கன்னு காவல் நிலையம் டி டு அண்ணா நிலையம் காவல் நிலையத்தில் நல்லா தெரிஞ்சுக்கோங்க எந்த செலிப்ரிட்டிஸோ நடிகர்களோ நடிகைகளோ உங்களை அந்த மாதிரி யூடியூப் சேனல்ன்ற பேரில் அநாகியமாக கொஸ்டின் கேட்டாங்கன்னா நான் நூறுக்கு ஃபோன் பண்ணி பக்கத்தில் அருகில் இருக்க காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணேன் அந்த காவல் அதிகாரிகளையுமே கூப்பிட்டு அவரை வந்து பேசி ஓகேங்களா அவங்க வந்து பேசி சமாதானப்படுத்தி இனிமேல் இந்த மாதிரி கூப்பிட்டு அசிங்கப்படுத்திக்கலாம் கேட்டாங்க ஓகேங்களா அந்த கலாட்டா சேனல் இருக்கிற நபர்களை கூப்பிட்டு அவங்கள வந்து பாத்தீங்கன்னா திட்டி அமைச்சு விட்டாங்க ஓகேங்களா இதுதான் நடந்த உண்மை பட் என்ன அந்த காவல் நிலையத்தில் வந்து பாத்தீங்கன்னா பெரிய விஷயங்கள் அடிதீனா அது என்னன்னு பார்ப்பாங்க வாயுவெளி தகரா வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கண்டுக்கிற மாட்டாங்க அந்த நவீன பையன் வந்து அங்க வந்து கடிதம் எழுதி கொடுத்துட்டு தான் போன அப்படி அங்க வந்து நான் வந்து அந்த லெட்டர் எல்லாத்தையும் ஷேர் பண்றேன் பொதுமக்களை கலாடா சேனல் மேல உஷாரையா உஷார்